யார் யாரெல்லாம் Two wheeler வாங்கலாம், இல்லை Car வாங்கலாம்? முதல்ல Two wheeler எப்படி வாங்க முடியுமா அப்படின்றத பார்ப்போம். அடுத்தது Car வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கான்றதையும் பார்த்துடலாம். Two wheeler வாங்க இது ரெண்டு விதமாக பார்க்கலாம் நம்ம. ஒன்று வந்து கிரக சேர்க்கை வைத்து பார்க்கலாம். இந்த கிரக சேர்க்கை இருந்தால் உங்களால் கண்டிப்பாக ஒரு வாகனம் வாங்க முடியும். ரெண்டாவது பார்த்திங்கன்னா அதுக்கூடிய தசா, நான்காம் அதிபதி தசா நடந்ததுன்னா ஒருத்தரால் வாங்க முடியும். அது என்ன கிரக சேர்க்கை? செவ்வாய் மற்றும் சுக்கிரன் சேர்ந்து ஏதாவது ஒரு இடத்துல இருந்ததுனாலே உங்களால் அட்லீஸ்ட் ஒரு Two wheeler வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். அதுக்கு பேர் தான் பிருகு மங்கள யோகம் சொல்லுவாங்க. செவ்வாயும் சுக்கிரனும் சேர்ந்து ஏதாவது ஒரு ராசி கட்டத்தில் இருந்ததுன்னா அந்த இது கிரக சேர்க்கைக்கு தான் பிருகுமங்கல யோகம். இந்த யோகம் இருந்தாலே அட்லீஸ்ட் உங்களால் ஒரு Two வீலராவது வாங்க முடியும். இந்த சுக்கிரனோ இல்லை செவ்வாயோ ஆட்சியாகவோ உச்சமாகவோ இருந்து அதனுடைய தசா வரும்பொழுது உங்களுடைய Car வாங்கக்கூடிய அமைப்பு இருக்கும். ஸோ எல்லாருக்குமே இந்த அமைப்பு இருக்குது. ஸோ எல்லாராலையும் வாங்க முடியுமா அப்படின்னு கேட்டிங்கன்னா அதுக்குண்டான தசை வரணும். தசையோ இல்லை புத்தியோ வரும்பொழுது கண்டிப்பாக உங்களால் வாங்க முடியும். அட்லீஸ்ட் உங்களுக்கு அந்தரம் வந்தால் கூட உங்களால் கண்டிப்பாக வாங்க முடியும். இது ஒரு வழி, இது ஒரு மெத்தட். இன்னொன்று பார்த்திங்கன்னா நான்காம் அதிபதி தசை நடக்கும். லக்கணத்திலிருந்து நான்காம் இடத்தில் நிற்கக்கூடிய கிரகங்களின் தசை அல்லது நான்காம் இடத்து அதிபதிய தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக அதனால் ஒரு வண்டி கொடுத்துட்டு போயிடுவார். அசையும் சொத்து என்று சொல்லக்கூடிய Two wheeler இல்லை ஃபோர் வீலர் எதனா ஒரு வண்டி கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இங்கே நான்காம் அதிபதி ஏதாவது ஒரு வகையில் 11ஆம் இடத்தோடு தொடர்பு கொண்டு குரு சம்மந்தப்படும் பொழுது இருந்தது அப்படின்னா அந்த அதனுடைய புத்தியோ தசையோ நடக்குது அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு Car வாங்கக்கூடிய யோகம் உண்டு. ரெண்டு விதமாக பார்க்கலாம். ஒன்று பிருகுமங்கல யோகம் நல்லா இருந்தால் அதனுடைய தசை நடந்தாலும் Car வாங்கக்கூடிய அமைப்பு உள்ளது. அப்படி இல்லைன்னா நான்காம் அதிபதி தசை நடந்து அது 11உடன் தொடர்பு பெற்று அது அதனுடைய தசையோ புத்தியோ நடக்கும் பொழுது கண்டிப்பாக உங்களால் Car வாங்க முடியும். கண்டிப்பாக எதனா ஒரு அசையும் சொத்தை கொடுத்துட்டு போயிடுவார்.